ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து டேரக்டர் ஏஆர் முருகதாஸ் அவர்கள் வந்து தளபதியை பற்றி பேசியிருக்காரு. அதுவும் சர்க்கார் படத்துக்கு முன்னாடி ஒரு படம் யோசிச்சிருந்ததாகவும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சர்க்கார் படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி தளபதி கிட்ட ஒரு கதை சொன்னேன். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஒரு ட்ரை ஃபிலிம் மாதிரி, அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லுங்கி ஷர்ட்டில் வந்து தளபதி விஜய் வர மாதிரியும், அவர் வந்து ஸ்ரீலங்காலேருந்து அவர் வர மாதிரியும், அதுக்கப்புறம் வந்து இந்தியாவுக்கு வர மாதிரியும், அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனடா லண்டன் அப்படிங்கிற மூவ் ஆகி போகிற மாதிரியும் ஒரு கதை வந்து யோசிச்சிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அந்த கதையை வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தளபதியும் ஓகே சொல்லிட்டாரு. அப்போ எடுக்கலாங்கிறத டிஸ்கஷனில் போகும்போது பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து பொலிட்டிக்கல் ஃபிலிம் வந்து ரொம்ப வரல, கம்மியாக இருந்துச்சு. அப்படிங்கிறம்போது பொலிட்டிக்கல் ஃபிலிம் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் முடிவு பண்ணோம். ஸோ அப்படி எடுத்த படம் தான் வந்து சர்க்கார். ஸோ சர்க்காரில் வந்து தளபதி அவர்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி கிட்ட நம்ம அவரோட ஸ்கில்லை வந்து எடுத்துக்கிட்டது வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் எடுத்திருக்கோம். ஸோ அது வந்து ரிமைனிங் பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே வச்சிருக்காரு. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரை வந்து படம் எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ லென்ஸை பார்த்து பேசுவார், காமெடி பண்ணுவார். ஸோ ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக தான் கலர் கலராக ஷர்ட் போட்டு வருவார் அப்படிங்கிற மாதிரி தாட்டில் தான் போயிருந்தேன். அப்போ துப்பாக்கி படம் ஷூட்டிங் முதல் நாளில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து என்னை வந்து அசத்திட்டார், சர்ப்ரைஸ் பண்ணிட்டாரு. அந்த அளவுக்கு வந்து திறமையை வச்சிருக்காரு. இவர் வந்து இவ்வளோ திறமைசாலியா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கான்செப்ட்டும் ஸ்கிரிப்டும் படி துப்பாக்கியில் வந்து நான் அவரை வந்து அப்படி யூட்டிலைஸ் பண்ண முடியல. கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் கத்தி படத்தில் அவருக்கு வந்து ஜீவானந்தம் கேரக்டர் வச்சேன். ஸோ அதை வந்து அவர் சூப்பராக பண்ணியிருந்தார். அந்த டிஃப்ரென்ஷியேஷன் வந்து பயங்கரமாக காட்டியிருந்தார். ஸோ சர்க்காரில் வந்து அதோட வெளிப்பாடு வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ பொலிட்டிக்கல் ஃபிலிம்னால வேறு லெவலில் அதை பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ஸோ அவர் வந்து இப்போ வந்து ஃபுல் பொட்டன்ஷியலை காட்டுறதுக்கு முன்னாடி சினிமா விட்டு போகிறாரு. அவர் சினிமாவில் இருக்கணுங்கிறது தான் என்னோட விஷயமே. ஸோ அவர் இருந்தார் அப்படின்னா பல பேர் வந்து அவங்கள ப- அவரை பார்த்து கற்றுக்குவாங்க. அவர் இப்போ இருந்திருந்தால் கண்டினியூ பண்ணார் அப்படின்னா இன்னும் ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும். ஸோ அது இன்னுமே வந்து பெருசாகும் போக போக. ஸோ அவர் வந்து ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி. ஸோ அதனால் வந்து தளபதி அவர்கள் வந்து சினிமா விட்டு போகக்கூடாதுன்னு தான் என்னோட விஷயம் இருக்கும். டேரக்டராக தான் என்னோட ஆசையும் கூட. ஸோ அவர் போகிறனால வந்து அந்த எட்டு அந்த இடம் வந்து வெற்றிடமாக தான் இருக்குது. ஸோ இனி வந்து அவரோட இடத்த யார் நிரப்ப போகிறாங்க, அவர் நிரப்புறதுக்கு எவ்வளோ வருஷங்கள் ஆகும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அவர் போகிறது வந்து ரொம்ப வருத்தமாக தான் இருக்குங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.